ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு பழய TV Board. So இந்த டிவி போர்டு வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பழைய இரும்பு கடைக்கு போட்ட போர்டு தான். ஸோ இது எதுக்கு நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாக்கா, நமக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இதில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு போர்டு இருக்குது. இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ஆம்ப்ளிஃபையர் போர்டு. இந்த tda7297 அந்த மாதிரி ஒரு போர்டு தான் இது. ஓகேங்களா? அந்த ஐசி தான் இது. அதே போல் இதில் கொடுத்துருக்க ஹீட் சிங்க் பார்த்தா ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி ஹீட் சிங்கில் நம்ம கடையில் வாங்க போனோம்னா 100 ரூவா 200 ரூவா அந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த ஹீட் சிங்க் இதில் ரொம்ப சீப். ஓவராலே இந்த போர்டோட விலையும் கம்மி தான். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போர்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஐசி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வீடியோ அண்ட் ஆடியோ ஐசி இது. ஸோ இது நமக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த capacitor பாருங்கள், உங்களுக்கு வந்து 450 வாட் 220 UF. இது நார்மலாக வந்து நம்ம ஆன்லைனில் தேடுறோம் அப்படின்னாக்காவே ஒரு 400 600 அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். capacitor எப்படி நல்லா இருக்குன்னு பார்க்குறாங்க. பின்பக்கம் வந்து உப்பாமல் இருக்கும், பெருசாக உப்பாமல் உப்பிட்டு இல்லாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம பார்க்கலாம், இல்லை மல்டிமீட்டர் வச்சும் பார்க்கலாம். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இவ்வளோ கெப்பாசிட்டர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இந்த எல்லா கெப்பாசிட்டர்ஸும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து நம்ம ஒரு ஆடியோ போர்டுக்கான எல்லா கெப்பாசிட்டர்ஸும் நம்ம இங்கேருந்து கைட்டி எடுத்துக்கலாம். நம்ம திருப்பி வந்து புதுசாக வாங்கணும்னு அவசியம் இருக்காது. ப்ளஸ் ஹீட் ஸ்டிங்ஸ் கிடைக்குது. அதே போல் பாக்ஸ் ஃபியூஸ் கிடைக்குது உங்களுக்கு. சரிங்களா? ப்ளஸ் வந்து நம்ம இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆர்எஃப் அவங்களுக்கு எத்தனை பின் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு கேபினெட் வந்து கேபினெட் ரெடிமேட் கேபினெட்டில் யூஸ் பண்ணுற முடியாது. நம்ம ஒரு கேபினெட் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இது. சரி, ஒரு ஷார்ட் வீடியோ தான், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி டிவி போர்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவையான கெப்பாசிட்டர்ஸை நீங்கள் கழட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் நீங்கள் தனியாக வாங்குறீங்க அப்படின்னாக்கா விலை ரொம்ப அதிகமாகவும் இருக்கும், கஷ்டமாக. That means நம்மளுக்கு வந்து சில டைமில் கிடைக்காது. ஏன்னா நான் இருக்கிற பிளேஸில் வந்து கிடைக்கவே கிடைக்க மாட்டேங்குது. இந்த capacitor பாருங்கள், இது 35 what 220 UF capacitor. ஃபுல்லாக அழுக்கு தான், தொடச்சா சரியாயிரும். ஸோ இந்த capacitor நல்லா தான் இருக்குது, ஒன்றும் டேமேஜ் கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பழைய இரும்பு கடையில் எடுக்கிற டிவி வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a nice day.